கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீசர்களை தேர்வு செய்து அவர்களை சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அல்லது கடவுளுடைய மகிமையை வெளியே சொல்கிறதுக்காக அவர் அனுப்புகிறப்ப தன் சீசர்களுக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல் நான் உங்களை அனுப்புகிறேங்கிறார். ஏன் ஓநாய் சொல்கிறார் அப்படின்னா, சிங்கத்துக்கு முன்னால் அனுப்புகிற மாதிரி அனுப்புகிறேன், புலிக்கு முன்னால் அனுப்புகிற மாதிரி அனுப்புகிறேன் அப்படிலாம் சொல்லாமல் ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிற மாதிரி அனுப்புகிறேன் அப்படின்னா, இந்த ஓநாய் பற்றி முதல்ல சொல்லிடுறேன். ஓநாய் எப்பொழுதுமே தனியாக வந்து வேட்டையாடவே வேட்டையாடாது. இந்த ஓநாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு இரை, அதாவது வேறொரு மிருகத்தை வேட்டையாடணும் அப்படின்னா இந்த ஓநாய் என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? தனியாக போய் வேட்டையாடாது. தனக்கு கொஞ்சம் பேர்த்த சேர்த்திக்கும். ஊளையிட்டோ சத்தம் போட்டோ பல அதுக்குன்னு ஒரு சமிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சத்தத்திலேயே ஒரு இரை சிக்கி இருக்குது, எல்லோரும் வந்தீங்கன்னா அந்த இரையை நாம் போராடி அதை வந்து அடித்து சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஓநாய் ஒரு விதமான ஊளையிடுற மாதிரி சத்தம் போட்டால் மற்ற ஓநாய்கள் எங்கெங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து அந்த தனியாக இருக்கக்கூடிய அந்த மிருகத்தை வேட்டையாடும், வேட்டையாடி சாப்பிட்ரும். ஆனால் தனியாக போய் நின்று சண்டையிடாது. இதுதான் ஓநாயோட பழக்கம். அதனால ஆண்டவர் சொல்கிறாரு, ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புறது போல். இப்போ என்ன பண்ண முடியும்? கூட்டமாக வந்துட்டால் ஒரு ஆடு என்ன பண்ண முடியும்? அப்போ ஒரு ஊழியக்காரன், ஒரே ஒரு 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 ஊழியக்காரன் போகிறான்னு வச்சுங்களேன், அல்லது ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டவன் ஒருத்தன் போகிறான், நீங்கள் நானும் போகிறோன்னு வச்சுங்களேன், நம்மை சுற்றிலும் ஒரு 10 பேர் 20 பேர் வந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு நம்மளை தாக்குனாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாவை போல கபடற்றவர்களுமாயும் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இப்போ கபடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சூழ்ச்சி, வஞ்சகம், இந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம். தூய தமிழ் அது பேர் கபடம். ஏன்னா சில நேரங்களில் நம்ம பெரியவங்க ஒரு சிலரை பார்த்து சொல்லுவாங்க, அவன் கள்ளங்கபடமற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு. கபடம் அப்படின்னு சொன்னாக்கா சூழ்ச்சியும் நயவஞ்சகம் இந்த மாதிரியான காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்க வேண்டாம்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, புறாவை போல அப்படிங்கிறார். புறாவுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா புறாவுக்கு பிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்காது. கோழியை நம்ம அறுக்கிறப்ப பச்சை கலர் ஒரு பிச்சு இருக்கும். அதை நம்ம சரியாக சுத்தம் பண்ணலைன்னா அந்த கோழி அது இருக்கக்கூடிய எல்லாமே வந்து விஷமாயிரும், இல்லாட்டி கசப்பாயிரும். அதனால் அதை ரொம்ப கவனமாக சுத்தப்படுத்துவாங்க. அந்த மாதிரியான கசப்பான ஒரு விஷயம் எங்கே இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா புறாவுக்குள்ளே இருக்காது. இந்த புறாவுக்குள்ளே இருக்கிற ஒரு பழக்கம் என்ன தெரியுங்களா? தனக்கு எது கிடைக்கிறதோ தன்னுடைய சொந்த முயற்சியில் தான் அது வந்து பறந்து போய் தானியங்களை பொறுக்கி தின்னும். ஒரு நாளும் பூச்சிகளையோ புழுவுகளையோ நரமாமிசமோ அது சாப்பிடாது. அது என்ன பண்ணு தெரியுங்களா? எந்த விதத்துலையும் பறந்து அலைஞ்சு திரிஞ்சாவது தானியங்களை மட்டுமே பொறுக்கி சாப்பிடும். அப்போ வேறொருவருக்காக வைத்திருக்கக்கூடிய இடத்துல இது போய் சாப்பிடாது. வேற ஒரு பறவைக்காக வச்சிருக்கிறத இது போய் சாப்பிடாது. இது தேடி தான் சாப்பிடும். ஏன்னா அது கபடம் இல்லாது தனக்குண்டானது தனக்கு தான். நான் அடுத்தவங்களுக்கு உடையதை நான் வந்து உரிமை கொண்டாட மாட்டேங்கிற மாதிரி அது வந்து என்ன பண்ணுது, கபடம் இல்லாமல் பறந்து தன்னுடைய தானியத்தை தேடி சாப்பிடும். அந்த மாதிரி தான். அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு வந்தார். ஏன்னா புறாவுக்குள்ளே கபடம் இருக்காது. பரிசுத்த ஆவியானவர் கபடமற்றவர். நயவஞ்சகம் அவருக்கு தெரியாது, துரோகம் அவருக்கு தெரியாது, மற்றவர்கள் மேலே பழி சொல்லுவது தெரியாது. இதெல்லாம் எதுவுமே பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கிடையாது. கபடம் இல்லாத ஒரு ஆவியானவர். அதனால தான் புறாவை போல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். புறாவை போல கபடமற்றவர்களாக இருங்க. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாக இருங்கிறார். நான் வினானா கேள்வி அல்லது வினானா வினை, இந்த மாதிரி எல்லாம் கூட நமக்கு சொல்ல முடியும். எனக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு, இந்த வினான்னு சொல்லப்பட்டிருக்குதே, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாக இருங்கன்றிருக்குதே என்னன்ட்டு தூய தமிழ் மொழிபெயர்ப்பில் இருக்கிற வேதாகமத்தை எடுத்து பார்த்தா அதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சர்ப்பங்களைப் போல முன்மதி உள்ளவர்களாக இருங்கங்கிறார். முன்மதி, அட்வான்ஸ் பிரெயின், முன்னெச்சரிக்கைன்னு கூட சொல்லலாம். பாம்பு என்ன பண்ணு தெரியுங்களா? ஒரு இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்க, ரொம்ப தூரத்தில் சரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது, அதாவது பூமி லேசாக அதிருதுனாக்கா ஓடிடும். தன்னை பாதுகாத்துக்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல போய் அது போய் ஒளிஞ்சுக்கும், அண்டிக்கும். அந்த இடத்துல இருந்துக்கிட்டு வீராப்பு பண்ணிட்டுலாம் இருக்காது. இப்போ நம்மளே வந்து ஒரு இடத்துல பாம்பை பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்போ நம்முடைய காலடியினுடைய அந்த உணர்வு அந்த பாம்புக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த பாம்பு என்ன பண்ணு தெரியுங்களா? வேகமாக தான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை கண்டுபிடிச்சி அது வழியாக ஓடிடும். ஒரு சின்ன சந்து கிடச்சி பொந்து கிடச்சா கூட அதுக்குள்ளே பூந்து ஓடிடும்.
தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக. அந்த மாதிரி இருங்கன்னு சொல்கிறார். உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையாக முன்மதி உள்ளவர்களாக, அட்வான்ஸ் பிரெயின் உள்ளவர்களாக இருங்க. முன்மதினாக்கா அதாவது வருவதை முன்னாலேயே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு உள்ளவர்களாக இருங்க அப்படிங்கிறார். அதுதான் சர்ப்பங்களைப் போல நீங்கள் வினா உள்ளவர்களாக இருங்கன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, முன்மதி உள்ளவர்களாக, முன்னெச்சரிக்கை உள்ளவர்களாக, அட்வான்ஸ் பிரெயின் உள்ளவர்களாக. பின்னால் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு வந்துருமோ, வந்துட்டால் நம்ம சிக்கிக்குவோமே அப்படிங்கிற அந்த முன்னெச்சரிக்கையோடு இருங்கன்னு சொல்கிறார். சர்ப்பங்களைப் போல. அதே மாதிரி புறாவை போல நயவஞ்சகம் இல்லாமல், கபடம் இல்லாமல், புறாவை போல விஷம் இல்லாமல் தனித்தன்மையோடு இருங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் இப்படி இருந்தால் தான் மற்றவர்களுக்கு மத்தியில் நீங்கள் நிலைச்சி நிற்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களை அடித்து கொன்னுருவாங்க அல்லது உங்களை சேதப்படுத்திடுவாங்கன்னு சொல்கிறார். நமக்கும் தான், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, கிறிஸ்துவை என்றைக்கு ஏற்றுக்கொள்ளுகிறோமோ அன்றைக்கே நம்ம ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளைப் போல தான் வாழ்ந்தாங்க. ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக, முன்னெச்சரிக்கை உள்ளவர்களாக, நயவஞ்சகம் போன்ற கபடம் இல்லாதவர்களாக நாம் இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிற ஒரு வார்த்தை. அன்பானவர்களே, அப்படி ஒரு வாழ்க்கை நாம் வாழுகிற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான வாழ்க்கையை நாம் உணர முடியும். கர்த்தர் நம்மோடு கூடி இருக்கிற அந்த அனுபவத்தை நாம் உணர முடியும். கண்டிப்பாக நாம் சர்ப்பத்தை போல முன்மதி உள்ளவர்களாகவும் புறாவை போல கபடற்றவர்களாயும் இருக்கிறப்ப ஓநாய்களுக்கு மத்தியில் வாழ்ந்தாலும் நாம் உயர்ந்து வாழ முடியும் என்பதுதான் உண்மை. நிச்சயமாகவே இந்த வசனங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அனுப்பி கொடுங்க. அவங்களும் கேட்கட்டும். எங்களுடைய ஊழியத்தின் முன்னேற்றத்திற்கு இது கொஞ்சம் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, இப்பொழுது நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறபடி நாங்கள் சர்ப்பங்களைப் போல முன்மதி உள்ளவர்களாக, முன்னெச்சரிக்கை உள்ளவர்களாக, புறாவைப் போல கபடம் அற்றவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஓநாய்களுக்குள்ளே நாங்கள் போகிறதைப் போல மிக ஜாக்கிரதையாக வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதம் எங்களை எப்பொழுதும் வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.